என் அன்பு சகோதர சகோதரிகளே, மீண்டுமாக கிறிஸ்தவம் ஒரு இனிய அனுபவம் என்ற இந்த நிகழ்ச்சியிலே உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். அன்பு அண்ணன் வெங்கடேசன் அவர்களும் நானும் உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வாழ்த்தி இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது என்பதை நினைத்து நாங்கள் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறோம். தொடர்ந்து இந்த நாளிலும் கூட நம்மிலே அநேகருடைய கேள்விகளுக்கு இந்த நிகழ்ச்சியும் பதிலாய் இருக்க போகிறது. வேத வசனத்தின் அடிப்படையில ஆதாரத்தோடு இன்றைக்கு பதில் கொடுக்க நாங்கள் ஆசைப்படுகிறோம். தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆனா இந்த நிகழ்ச்சி அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கிறதுக்காக உண்மையா நம்ம ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும்.
உண்மைண்ணே. ஆமென்.
ஆஹ் வேதத்தின் ஆதாரத்தோடு இஸ்லாமியர்கள் கேள்வி கேட்கும்போது அவர்களில் அவர்களுக்கும் இப்படி ஒரு பிரச்சனை உண்டு அல்லது ஒரு கேள்வி உண்டு என்று நீங்கள் ஆஹ் வைக்கிற ஆணித்தனமான வாதங்கள் ஆஹ் இது வந்து உண்மையாவே ரொம்ப பிரயோஜனமா இருக்கு. உண்மையாகவே அநேக கிறிஸ்தவர்கள் கூட எங்களுக்கு நம்முடைய வேதத்துல இப்படி ஒரு வெளிச்சத்தை நாங்க பாக்குறோம் அப்படின்னு சொல்லி சாட்சியா இன்னைக்கு இருக்கிறாங்க. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும்.
ஆமென்.
இன்னைக்கு நம்ம வந்து மத்தேயு சுவிசேஷத்துல பதினேழாம் அதிகாரத்திலிருந்து ஒரு முக்கியமான வசனத்தை வாசித்து இது இதை வந்து நம்ம இன்னைக்கு பதில் சொல்ல போகிறோம். ஏன்னா இன்னைக்கு இது நிறைய இஸ்லாமியர்கள், இஸ்லாமிய அறிஞர்கள் இதை ஒரு கேள்வியாகவே வைக்கிறாங்க. இது நமக்கு சொல்ல வேண்டிய ஒரு நேரம் இது. மத்தேயு பதினேழாம் அதிகாரம் இருபதாம் வசனம். அதற்கு இயேசு, உங்கள் அவிசுவாசத்தினால் தான், கடுகு விதை அளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடமிட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போ, உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்போ கொஞ்சம் அழுத்தமா சொல்றாரு இயேசு கிறிஸ்து. அதுலயும் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மலையை பார்த்து பெய்ந்து அப்புறம் போ அப்படின்றாரு. அப்போ இது வந்து ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, நீங்க வந்து மலையை நகர்த்தி காட்டுங்க, ஆஹ் பரங்கி மலையை நகர்த்துங்க, அதை நகர்த்துங்கன்னு எனக்கு நிறைய பேர் சொல்றாங்க. ஆஹ் நம்ம வந்து இதுக்குரிய விளக்கத்தை நம்ம கொடுப்போம், நம்ம அவங்கள்ட்டையும் ஆஹ் கேள்வி வைக்கணும். கூடவே பாத்தீங்கன்னு சொன்னா இப்படி இயேசு கிறிஸ்து இந்த விசுவாசத்தை குறித்து பேசும்போது மார்க் பதினாறாம் அதிகாரத்திலையும் ஆஹ் எல்லாருக்கும் தெரிந்த வசனம் தான், விசுவாசிகள் நடக்கும் அடையாளங்கள் ஆவன அப்படின்னும் போது அங்க ஒரு அற்புதமான ஒரு காரியத்தை எப்போதுமே வைக்கிறாங்க. இந்த வசனம் வந்து கிறிஸ் கிறிஸ்தவர்களுக்கு ஞாபகமா மனப்பாடமா இருக்குதோ இல்லையோ, இன்னைக்கு இஸ்லாமியர்களுக்கு நல்லா இந்த வசனத்தை மனப்பாடம் பண்ணி வச்சிருக்காங்க.
சாவுக்கு
சாவுக்கு எதுவானதை குடிச்சாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது.
சேதப்படுத்தாது.
சரி, இது ரெண்டுக்கு நம்ம இன்னைக்கு பதில் சொல்லுவோம்.
கண்டிப்பான. அதாவது வேதாகமத்தை குறித்து அணுகுமுறைன்னு ஒண்ணு இருக்கு. எப்பவுமே வேதம் என்ன சொல்லுது, நம்ம ஏற்கனவே போன நிகழ்ச்சிகள்ல பார்த்தோம்.
காதுள்ளவன் கேட்க கடவன்னா உடனே காது இல்லாதவங்கெல்லாம் வந்து கேட்க வேண்டானோ, இல்லாட்டி காது இல்லாம தான் இருக்கிறாங்க மற்றவங்க அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. இருதயத்துல ஏற்றுக்கொள்ள விருப்பம் இருக்கும், ஏற்றுக்கொள்ள நம்ம ஏற்கனவே விளக்கணும். இந்த மாதிரி பல விஷயம் இருக்கு. அப்போ இந்த பல விஷயங்களை வந்து சொல்லும் பொழுது எப்பவுமே ஒரு காரியத்தை வந்து சொல்லு சொல்லுகிறதுக்கு சில முறைகள் இருக்கு. அது மக்கள் புரிந்து கொள்ளணுங்கிறதுக்காக தான். இதுதான் பைபிள்லையும் வந்து இயேசு பேச்சு நடையில அங்க இருக்கிற மக்களுக்கு புரிந்து கொள்ளுகிற நடையில தான் இந்த விஷயங்களை சொல்லுகிறார். இப்போ உனக்கு கடுகு விதை அளவு விசுவாசம் இருந்தால் இந்த மலையை பெயர்ந்து சமுத்திரத்தை தள்ளிட்டு போ அப்படின்னு சொன்ன உடனே, ஒருவேளை ஏசாமி சொன்னதை இந்த மாதிரி இப்ப இவங்க புரிஞ்சுக்கிற மாதிரி புரிஞ்சிருந்தா அன்னைக்கு இருக்கிற அவங்க சீடர்களே போய் எல்லா மலைகளுக்கு முன்னாடி நின்று செக் பண்ணி பார்த்துருப்பாங்க. ஆனா யாரும் வந்து அப்படி செக் பண்ணி பார்த்ததா வேதம் சொல்லலை. இப்ப அதுல இருந்தே நமக்கு தெரியுது அங்க சொல்லப்பட்ட விஷயம் வேற. அதாவது சொல்லப்பட்ட ஒரு விஷயம் வந்து விசுவாசத்துக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதாவது உனக்கு சின்ன விசுவாசம் இருக்கிறதுலே கொஞ்சம் கம்மியான விசுவாசம், அந்த கடுகு விதை அளவு போது இருக்கிறதுலே ரொம்ப சின்ன விசுவாசம். அந்த விசுவாசம் கூட எப்படிப்பட்ட விசுவாசமா இருக்கணும் அப்படின்னா, அது இறைவன் எல்லாவற்றையும் செய்யக்கூடியவன், கடவுள்னால எல்லாம் முடியும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து அந்த விசுவாசம் இருக்கு. அப்ப நான் கேட்டா அவர் எனக்கு தருவாரு, எதையும் செய்யக்கூடியவரா இருக்காரு, அவர் நிச்சயமா எனக்கு தருவாரு. இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை, இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை வந்து கடவுள் மேல இருக்கும்.
எந்த கடினமான காரியத்தையும் கடவுள் செய்ய முடியும்.
அதுதான், அது இது செய்வாரு அது செய்ய மாட்டாரு அப்படிங்கிற ஒரு கொள்கையில இல்லாம எனக்கு சின்ன விசுவாசம் தான், அது கூட இவ்வளவு குவாலிட்டியா இருக்கணும்னு கடவுள் விரும்புறார்.
கண்டிப்பா.
எனக்கு கம்மி விசுவாசம், எனக்கு கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு அப்படின்ற விசுவாசம் வந்து அவ்வளவு செய்வாரு, இதுக்கு இந்த அளவுக்கு செய்ய மாட்டார் அப்படின்னு நம்ப கூடாது. நமக்கு ஒருவேளை இருக்கிற விசுவாசம் சின்ன விசுவாசமா இருக்குன்னா கூட அந்த விசுவாசத்துக்கு ஒரு குவாலிட்டி கடவுள் நியமிக்கிறாரு. அந்த குவாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீமா நியமிக்கிறார். என்ன நியமிக்கிறாரு? கடவுள் எல்லாவற்றையும் செய்ய வல்லமை உள்ளவர், அவர் சொன்னா செய்வாரு, அவர்கிட்ட நீங்க கேட்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை கொடுக்குறார். அப்போ இது இதைத்தான் அங்க புரிஞ்சுக்கிற ஒழிய உடனே கடுகு விசுவாசம் இருந்ததுன்னா நீ அதை தள்ளுண்டு போ செய்யி, இதை பண்ண சொல்லு, இதெல்லாம் வந்து ஆஹ் அதாவது ஒரு வசனத்தை அணுகிற முறைகள். இதை கேட்ட உடனே இப்படி படிச்ச உடனே உடனே வந்து செய்ய முடியுமா பண்ண முடியுமா? வசனம் அதை மாதிரி சொல்லலை. எங்க வேத வசனத்தை பொறுத்தவரை கடவுள்னால எல்லாம் முடியும்ப்பா, அவர் சித்தம்னா அவர் செய்வார். நான் ஜெபிக்கிறேன், என்னோட தேவைகளுக்காக, என்னோட பிரச்சனை, இந்த காரியத்துக்காக நான் ஜெபிக்கிறேன், எனக்கு ஒரு தேவை இருக்கு, அந்த ஒரு பிரச்சனை இருக்கு, இல்ல இந்த மாதிரி ஒரு காரியம் இருக்குன்னும் போது நம்ம ஜெபிக்கிறோம். கடவுள் அது எவ்வளவு பெரிய மலையை போன்ற காரியமா இருக்கலாம், ஆனால் என்னோட விசுவாசம் என் தேவன் அதை செய்யக்கூடியவர். நம்மளால இந்த மாதிரி காரியத்தை செய்ய முடியாது, நம்மளுடைய தகுதிக்கு இந்த மாதிரி காரியங்கள் அப்பாற்பட்டது. ஆனால் நான் ஜெபிக்கிறேன், கர்த்தர் என்ன என்னை கொண்டு செய்வார்.
மலை அப்படின்னும் போது இது இம்மூவபிள், அதுதான் அதனுடைய
ஆஹ் அதுதான் அதாவது பெயர்க்க முடியாத ஒண்ணும் விசுவாசம் வந்து பெயர்த்து விடுவார்.
முடியாதது
கடவுள்னால அதை நகர்த்த முடியும், அதனால் அதை கொண்டு கடல்ல போட முடியும், நம்பணும். அதுதான் விசுவாசம். கடவுள் மேல வந்து அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை வைக்கணும் அப்படிங்கறத கற்றுக் கொடுத்தார் இயேசு. அது ஒரு சாதாரண வார்த்தையில சொல்லிட்டார், அவ்வளவுதான். இது அப்படியே எடுத்துக்கிட்டு இப்படித்தான் செய்யணும் அப்படின்னா இது இதுதான் சொன்னேன், இது புரிந்து கொள்ளுதல். ஒரு விஷயத்த
இல்ல. அப்படி மலையை தூக்கி போடுறதுனால இவனுக்கு என்ன லாபம்?
ஒரு லாபம் கிடையாது.
ஆண்டவர் அதெல்லாம் பாப்பாருல.
இப்படி ஒரு ஒரு லட்சம் உலகத்துல இருக்கிற எழுநூத்தி இருபது கோடி பேர்ல இத்தனை மலையா இருக்கு, எல்லாரும் ஆளுக்கு ஒரு வேலை, எல்லாரும் விசுவாசிச்சு இந்த நம்ம மலையை போய் தள்ளுண்டு போனா போகுமானா அது அல்ல இயேசு சொன்னது. இதை புரிஞ்சுக்கல அப்படின்னா சிக்கல் இருக்கிற விஷயங்கள். இப்போ ஒன்னும் இல்ல, அவங்களுடைய ஹதீஸ்ல, புகாரி ஹதீஸ்ல சொல்லப்படுகிறது, ஹஜரத் முகமது அவர்கள் அவங்க அல்லாஹ் அவர் மூலமா சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, இறை நம்பிக்கையாளர் ஒரே புற்றில் இரண்டு முறை தீண்டப்பட மாட்டார் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இப்ப நம்ம வந்து எடுத்துட்டு இதை அப்படியே எடுத்துட்டு வேற எடுத்துட்டு ஒரு இறை நம்பிக்கையாளர் கண்டிப்பா இதை பத்தி கேள்வி கேட்கிற ஆளுகளை அவங்களுக்கு கண்டிப்பா இறை நம்பிக்கை இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி கேள்வி கேட்கும் போது அவங்க மதத்து மேல நம்பிக்கை இருக்கிறனாலதான் கேட்கிறாங்க. வாங்கப்பா இதை கொஞ்சம் செக் பண்ணி பார்ப்போம், ஒரே புத்துல இருக்கிறது வந்து ரெண்டு முறை தீண்டுதா தீண்டலையா நம்ம செக் பண்ணுவோம் வாங்க அப்படின்னு கூட்டு போய் செக் பண்ண முடியுமா? இது செக் பண்ணா அவங்களால வந்து இந்த இந்த இதுக்கு நிக்க முடியுமா? ஒரே புத்துல ரெண்டு டைம் கொத்துமா கொத்தாதான்னு பாத்துருவோமே ஒரு டைம் கூட்டு போய். இதெல்லாம் வந்து ஒரு வேடிக்கையான ஒரு நகைச்சுவையான வேலை தான். அது வந்து இது இது இப்படி இப்படி சொல்லி இருக்கு, இது அப்படி, அதுக்கு வேற ஏதாவது மீனிங் இருக்கலாம். நான் வந்து இல்லை நான் சொல்லலை, இப்ப இதுக்கு அதுக்கு அவர் வேற அர்த்தம் ஏதாவது கொடுக்கலாம், கொடுக்கட்டும். ஆனா நான் என்ன சொல்ல வரேன், வேதம் சொல்றத விஷயத்தை புரிஞ்சுக்கணும் முதல்ல. அதை புரிந்து கொள்ளாத போது இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும். அப்ப நான் வந்து இறை நம்பிக்கையால ரெண்டு டைம் தூண்டாது, எனக்கு இறை நம்பிக்கை இருக்கு, கொண்டே புத்துக்குள்ள கைவிடு பாத்துருவோம், செக் பண்ணிடுவோம், ஒரு டைம் புத்து கொத்துமா ரெண்டு டைம் கொத்துமான்னு. அப்ப அது அல்ல, அப்ப புரிந்து கொள்ற விஷயம் ஒரு வேதத்தை அப்படி இப்படியா புரிஞ்சு கொள்றது. அதாவது நம்மளுடைய அறி அறிவின்மை, அதாவது நமக்கு வந்து ஒரு தெளிவில்லாமை அறிவின்மையை இந்த மாதிரி நம்ம பயன்படுத்துறதுனாலதான் இப்படிப்பட்ட தவறான காரியங்களை நம்ம பாக்குறோம்.
அந்த மார்க் பதினாறாம் அதிகாரத்துக்கு வருவானே, ஏதாவது விஷத்தை குடி விஷத்தை குடி அப்படின்னு.
ஆ எஸ் ஆ எஸ் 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 இது இது வந்து ஒரு தவறான புரிந்து கொள்வது என்னன்னா, அவர்கள் சாவுக்கு எதுவான யாதொன்றை கொடுத்தாலும் அதை அவர்களை சேதப்படுத்த நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. மார்க் பதினாறு அந்த வசனத்தை பொறுத்த வரைக்கும் இவைகள் எல்லாமே தேவ பிள்ளைகளுக்கு ஒரு வரங்களாக கொடுக்கப்பட்டிருக்கிறவைகள், கிஃப்ட். அது கடவுள்கிட்ட இருந்து வந்த கிஃப்ட். இது வந்து கடவுள் வந்து அற்புதமாக நம்மை காப்பாற்றுவதற்காக, சில நேரங்களில் சில அற்புதங்களை செய்வதற்காக தேவ மனிதர்கள் மூலமாக சில அதிசயங்கள் நடக்கும். இது நம்ம நடக்காது நம்ம சொல்லலை. இப்ப உதாரணத்துக்கு பழைய ஏற்பாட்டுல தொண்ணூத்தி ஓராம் சங்கீதம் நம்ம ஏற்கனவே சொன்ன விஷயங்கள் தான். தொண்ணூத்தி ஓராம் சங்கீதத்துல அங்க வசனம் சொல்லுகிறது, நீ சர்பத்து மேல நடப்ப, பாம்புகள் எடுப்பாங்க, எல்லா விஷயம் சொல்லப்படுது. அது அது அவர்களை சேதப்படுத்தாது அப்படின்ற வசன விஷயங்களெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்போ எந்த பழைய ஏற்பாட்டு காலத்து தீர்க்கதரிசிகளும் போய் நான் வந்து சர்பத்தை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பாம்பு எடுக்கல, அது பாம்பின் மேல நீ நடந்துன்னு போட்டிருக்க, நான் போய் ரெண்டு பாம்பு மேல நடக்கிறேன் நடக்கல,
இல்ல, அப்படி இதை நம்பி எடுத்தாலும் அது முட்டாள்தனம்.
அதான் அதான் சொல்றேன்.
யார் செஞ்சாலும் முட்டாள்தனம் தான்.
அப்போ ஒரு விஷயத்தை வந்து ஒரு பாஸ்டர் செஞ்சாரு அப்படின்னா அவர் ஒரு முட்டாள் தான். யாரா இருந்தாலும் இப்படி ஒரு விஷயத்தை வந்து புரிந்து கொள்ளாம செஞ்சா அவருக்கு பைபிள் புரியலன்னு அர்த்தம். இப்ப இதே எடுத்து ஒரு பாஸ்டர் செஞ்சு விட்டார், அங்க இருக்கிற ஒரு பிஷப் செஞ்சு விட்டார்னு டிவியில காமிக்கும் போது எத்தனையோ மௌலவிகள், எத்தனையோ முல்லாக்கள் வந்து குரானுக்கு ஆப்போசிட்டா செஞ்சுக்கிட்டு இருக்கிறத பாக்குறோம். அவங்கள எடுத்து டிவியில போட வேண்டியதானே? அப்ப அதை போட மாட்டாங்க, மறைச்சிருது. அப்ப என்ன அப்படின்னா இது எல்லா இடத்துலயும் நடக்குது. வசனத்தை தப்பா புரிஞ்சுக்கிறது, அவ்வளவுதான். இந்த வசனத்தை அவங்க புரிஞ்சு கொண்ட விதத்துல உடனே ஆமா நானும் போய் பாம்பு எடுக்கிறேன்னா எடுத்தா செத்து போக வேண்டியதான். இதை இல்லாட்டி போலியா நடிக்க வேண்டியதான், பல்லு இல்லாத பாம்பு வச்சுதான் நடிச்சு காமிக்கணும். இதெல்லாம் தேவையாது. வசனம் அப்படி சொல்லலைங்கிறதுக்கு தெளிவா நமக்கு ஆதாரம் இருக்கு. ஏன்னா பைபிள் என்ன சொல்லுது? உன் தேவநாய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக. வசனம் தெளிவா சொல்லுது நமக்கு. யாத்திராகமம் பதினேழு ரெண்டுல சொல்லுது, உன் தேவநாய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக. உபாகமம் ஆறு பதினாறு சொல்லுது, நீங்கள் மாசாவில் செய்தது போல உங்கள் தேவநாய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பீர்களாக. இப்ப கடவுள் ஒண்ணு சொல்லியிருக்காருன்னா டெஸ்ட் பண்றது கடவுளை, அவர் சொல்றது கரெக்டா? அது கடவுள் சொன்னா அப்படி கிடையாது. உனக்கு ஒரு சுச்சுவேஷன்ஸ், ஒரு சூழ்நிலைகள், அப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும் பொழுது கடவுள்னால அந்த மாதிரி அற்புதங்களை செய்ய முடியும். அது அவர்கள் விசுவாசிகளால் நடக்கும் அடையாளங்கள் ஆவன அப்படின்னு தான் சொல்ல. விசுவாசிகள் செய்யும் அடையாளங்கள் ஆவன இல்ல, அவங்க இதெல்லாம் செஞ்சு காமிப்பாங்க, இவங்கெல்லாம் செய்யணும் அப்படின்றதெல்லாம் அர்த்தம் கிடையாது. பைபிளை இப்படி புரிந்து கொள்ளும் பொழுது இப்ப இந்த இந்த விஷயங்கள் வந்து வேதம் நமக்கு அப்படி சொல்லுங்கிறது நமக்கு தெளிவா இருக்கு. ஏன்னா பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகள் யாருமே வந்து நான் போய் சிங்கத்தின் மேலும் பாலசிங்கத்தின் மீது எதுவுமே அது மாதிரிலாம் செய்யல. அவங்க அந்த வசனத்தின்படி அவங்க அப்படியே செய்யல. ஆனா கர்த்தர் அவங்களை காப்பாத்திருக்கிறார் எத்தனையோ இடங்கள்ல.
அப்படி ஒரு நிலைமை வரும்போது கத்தப்பா காப்பாற்றினார். இதுதான் விசுவாசிகள், இதுதான் விசுவாசிகள் நடந்த அடையாளம்.
அதுதான் விசுவாசம். ஆண்டவர் வந்து அவங்களுடைய வாழ்க்கையில அந்த மாதிரி சூழ்நிலைகள்ல பலரை அந்த மாதிரி இடத்துல இருந்து காப்பாற்றி இருக்கிறார். ஆஹ் சிங்கத்தின் நடுவில் இருந்தும் மனவினங்கள் நடுவில் இருந்தும் சர்பத்தின் நடுவில் இருந்தும் கர்த்தர் காப்பாத்திருக்கிறார்.
அப்போஸ்தலனாகிய பவுல மெலித்தா தீவுல ஆண்டவர் காப்பாற்றினார்.
அவருடைய வாழ்க்கையில அற்புதங்கள் நடந்து நம்ம பார்க்கிறோம். தானியேலுடைய வாழ்க்கையில சிங்க சிங்க கபில ஆண்டவர் வந்து அற்புதம் செய்து அவரை காப்பாற்றினார்னு சொல்லி பார்க்கிறோம். இதெல்லாம் வந்து நடந்திருக்கிற விஷயங்கள் தான், எதுவுமே நடக்காத விஷயம் கிடையாது. இப்ப இந்த அற்புதங்கள் வந்து நடக்காதுன்னு நம்ம நம்பல, நடக்கும், நடக்கக்கூடியவைகள். இவங்க இஸ்லாமிய சகோதரர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய குரான்ல கூட பலவிதான அற்புதங்கள் நடைபெற்றதா சொல்றாங்க. அது எல்லாமே இறைவனுடைய அருளால அவருடைய நாட்டத்தின்படி நடந்தது அப்படின்னு நாமும் அதை தான் நம்புறோம். அவர் இறைவனுடைய நாட்டப்படி, ஆண்டுடைய சித்தப்படி நடக்கும், அற்புதங்கள் நடக்கும். நாம ஜெபிக்கும் பொழுது அவருக்கு சித்தமானால் நிச்சயமாக நடக்கும், அது நம்ம நம்புறோம். ஒருவேளை நம்முடைய ஆபத்து நேரங்கள்ல, நம்முடைய பிரச்சனை நேரங்கள்ல கடவுளுடைய சித்தமானா நம்ம காப்பாற்றப்படுவோம். சில நேரங்கள்ல கடவுள் அனுமதிப்பார் சில பிரச்சனைகளை, சில நேரங்கள்ல ஆண்டவர் சிலர் காப்பாற்றுவார். அது ஆண்டவருடைய சித்தத்தை பொறுத்து தான். நம்முடைய ஜெபமும் அவருடைய சித்தமும் இணையும் போது நிச்சயமாக அவர் பெரிய வெற்றியை, பெரிய பலனை நம்ம அனுபவிக்கிறோம். அப்போ அந்த இடத்துல வந்து நீ டெஸ்ட் பண்ணி காமிக்க முடியுமா உன் பைபிள் உண்மைன்றதுக்கா? நீ டெஸ்ட் பண்ண டெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு தான் பைபிள் சொல்லியிருக்கு. இயேசு கிறிஸ்து கிட்ட கொண்டு போய் சாத்தான் அந்த இயேசு கிறிஸ்து அனாந்தரத்துல சோதிக்கப்படும் பொழுது இதே கேள்விதான் பழைய ஏற்பாட்டுல சங்கீதக்காரன் கிட்ட சங்கீதத்துல சொல்லப்பட்ட அதே கேள்விதான் கொண்டு போய் சொல்றாரு.
இதே மாதிரிதான் கேள்வி கேட்கிறார்.
சொல்லும் பொழுது நீ வந்து தாழ குதியும், குதிச்சுன்னா தூதர்கள் வந்து உன்னை காப்பாத்திக்குவாங்கன்னு சொல்லி இருக்குதுல்ல, ஆனா தாழ குதிச்சு குதிச்சு காமி அப்படின்னு சொல்லும் பொழுது இயேசு தெளிவாக சொன்னார், உன் தேவனாய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக அப்படின்னு வசனம் சொல்லுது. அப்படி இருக்கும்போது நீ எப்படி பரீட்சை பார்க்க முடியும்? பரீட்சை பார்க்க கூடாது அப்படின்னு தெளிவா சொல்றார். அப்ப அதே காரியத்தை தெளிவா தெரிஞ்சதுக்கு அப்புறமா நீ பரீட்சை பாரு அப்படின்னா அப்ப நம்ம என்ன சொல்றது அவங்க கிட்ட? அப்ப இது வந்து ஒரு அறிவின்மை, அவங்களுடைய அந்த தெளிவின்மையை தான் காட்டி கொடுக்குது. அப்ப அது நமக்கு தெளிவா தெரியுது. இந்த விஷயத்துல வந்து நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் இதுதான்.
கண்டிப்பா. சரிண்ணா, இதை குறித்து அவங்க இப்படி ஒரு கேள்வி வைக்கிறாங்க இல்லையா? அப்போ அவங்களுடைய ஹதீஸ்லயோ குரான்லயோ இதை குறித்து என்ன சொல்லுது? சரி, இப்படி அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கா? ஒருவேளை நீங்க ஏற்கனவே இந்த ப்ரோக்ராம் ஆரம்பிக்கும் போது சொல்லிட்டீங்க, நம்ம வந்து அவங்க குரானா படிக்கிறாங்களோ இல்லையோ பைபிளை தெளிவா படிக்கிறாங்க, சந்தோஷம்.
தெளிவில்லாம படிக்கிறாங்க. தெளிவா படிச்சா பிரச்சனை இல்லையே, நல்லா புரிஞ்சிருப்பேன் அவங்களுக்கு.
அதனால இதை பற்றி சொல்லுங்கண்ணே.
இப்ப உதாரணத்துக்கு இந்த விஷத்தை குறிச்சு சொன்னதுனால நம்ம ஏற்கனவே பார்த்தோம், இறை நம்பிக்கையாளன்னு ஒரு புற்றுல வந்து ரெண்டு முறை தீண்டப்பட மாட்டான்னு சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தோம். அப்ப பாத்தீங்கன்னா அது மாதிரி செய்து காமிக்க முடியாது, நம்ம ஏற்கனவே சொன்னோம். ஆனா அது மட்டுமே இல்லை, புகாரில வந்து ஐயாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒண்ணுல சொல்லப்படுகிறது, ஆயிஷா அவர்களிடம் விஷக்கடிக்கு ஓதி பார்ப்பதை குறித்து கேட்டேன். அவர்கள் நபி அவர்கள் ஒவ்வொரு விஷ உயிரின கடியிலிருந்தும் நிவாரணம் பெற்ற ஓதி பார்ப்பதற்கு அனுமதி அளித்தார்கள். அப்ப என்னன்னா விஷக்கடி இருந்து நம்ம ஓதி பார்த்து குர்ஆன் வசனத்தை ஓதுனா சுத்தமாயிரும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லப்பட்டிருக்கு. இதை வந்து குர்ஆனுடைய நாற்பத்தி ஒன்னு நாற்பத்தி நாலு வசனத்தை நம்ம வாசித்தோம்னா ஒரு காரியத்தை நம்ம அங்கிருந்து பார்க்கலான்னு. அதை வாசிங்க. நம்ம
ஆனா அது பெரிய வசனம், அதுல மிக முக்கியமான இதுல சொல்லப்பட்ட காரியத்தை சொல்றேன் நானு.
அது வாசி, அது மட்டும் வாசிங்க.
ஈமான் கொண்டவர்களுக்கு இது நேர் வழியாகவும் அருமருந்தாகவும் இருக்கின்றது.
இதுல அது மருந்துன்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னொரு குர்ஆன்ல நோய் நிவாரணம்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஓ, டைரக்டா நோய் நிவாரணம் எழுதிருக்காங்க.
ஆமா, நோய் நிவாரணம். குர்ஆன் வசனம் வந்து நோய் நிவாரணம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இது நிறைய டிரான்ஸ்லேஷன் இருக்கு, ஒண்ணுல பரிகாரம் அப்படிலாம் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா முக்கியமா நமக்கு பாத்தீங்கன்னா இது ஒரு என்ன சொல்லப்பட்டிருக்கு மூல மொழியில அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து ஒரு மருந்து. வந்து நோய் என்னன்னாலும் இது வந்து மருந்தா சாப்பிடலாம் குர்ஆன் வசனத்தை. ஆமா, அப்போ இது எப்படி சாப்பிடுறதுன்னு தெரியல எனக்கு. ஆனா இருந்தாலும் வந்து இந்த விஷக்கடிக்கு ஓதி இருக்காங்க, ஒருவேளை மேபி அதுவா தான் இருக்குமோ அப்படின்னு எனக்கு படுது. இப்ப இதுல இருந்து நம்ம ஒரு கேள்வியை, அதாவது இஸ்லாமிய நண்பர்கிட்ட நம்ம கேட்க முடியும். இப்ப நம்ம கிட்ட அவங்க கேள்வி கேட்கும் பொழுது அது வரங்கள், அதை பத்தி நம்ம அவங்களுக்கு தெளிவா நம்ம வந்து விளக்கணும். ஆனா குர்ஆன் சொல்லுது இந்த குர்ஆன் வசனம் வந்து மருந்து அப்படின்னு. அப்ப இதை வந்து நம்ம கிட்ட கேள்வி கேட்கிற சகோதரர்கள், ஏன்னா பொதுவான சகோதரர்கள் வந்து இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்க மாட்டாங்க. கேள்வி கேட்கிறவங்க கிட்ட நம்ம திரும்ப சொல்றோம், குர்ஆன் வந்து உங்களுக்கு மருந்தா இருக்குங்கிறத நீங்க நிரூபிங்க. உங்க அல்லாஹ்வுடைய வார்த்தை வந்து வந்து உங்களுக்கு வந்து உண்மை அப்படின்னு நீங்க நம்புனா உங்க குர்ஆன் வசனம் உங்களுக்கு வந்து நோய் நிவாரணம், உங்களுக்கு ஒரு மருந்து அப்படிங்கிறத நீங்க நிரூபிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லி கேட்க முடியும். இப்ப நம்ம இது போன்ற வாதங்களை எல்லாம் வந்து நம்ம வைக்கிறது கிடையாது. அவங்க நம்மகிட்ட கேள்வி கேட்கறதுனால உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம திரும்ப இப்படி எல்லாம் கேள்வி கேட்க வேண்டியதா இருக்கு. இப்ப இது மட்டும் இல்லை, அவங்களுடைய நபி சொல்லியிருக்கிறாரு, ஹதீஸ்ல ஐயாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழு, அதாவது புகாரி ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே கருஞ்சீரகத்தை பத்தி சொல்லப்படுது. கருஞ்சீரகம் சாவை தவிர பாக்கி எல்லாத்துக்கும் மருந்தான், ஆமா அப்படின்னு சொல்லப்படுது.
எல்லாத்துக்கும்.
அப்போ நம்ம கேள்வி என்ன அப்படின்னா, கருஞ்சீரகத்துல சில மருத்துவ குணங்கள் இருக்கு, அதை நம்ம வந்து மறுக்கல. சாவை தவிர பாக்கி எல்லா வியாதிக்கும் மருந்து இருக்கான் அந்த கருஞ்சீரகத்துல. இப்ப இன்னைக்கு நிறைய வியாதிகள் வந்து இல்லாம மக்கள்லாம் மறிச்சுக்கிட்டு போறாங்க, எத்தனையோ வியாதிகள் இருக்கு.
எய்ட்ஸு, கேன்சரு, இன்னைக்கு எபோலா வந்திருக்கு,
அப்ப எத்தனை என்னென்னமோ இருக்கு. அப்படி இருக்கும்போது இது வந்து அல்லாஹ் வந்து நபிக்கு சொல்லியிருக்கிறார். நம்ம வந்து நபியை வந்து குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவருக்கு வந்து அவர் தானா சொல்ல மாட்டார், எதுவுமே அல்லாஹ் சொல்லாம அவர் சொல்ல மாட்டார் இல்லையா? இப்ப இது அல்லாஹ் தான் சொல்லியிருக்கிறார். அப்ப அல்லாஹ் சொல்லியிருக்கும் போது இந்த கருஞ்சீரகத்துல சாவை தவிர பாக்கி எல்லாத்துக்கும் மருந்து இருக்கு அப்படிங்கிறத அருமையான சகோதரர்கள் நிரூபிக்கணும். ஏன்னா அப்படிதான் வசனம் சொல்லுது. இந்த ஹதீஸ் பொய், இதை நான் நம்ப மாட்டேன் அப்படின்லாம் தப்பிச்சு போக முடியாது. ஏன்னா இது ஏற்கனவே இவங்க வந்து நிறைய இடங்கள்ல சொல்லிடுவாங்க, குரானுக்கு முரண்படுகிற ஹதீஸை தான் நாங்க மறுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்ப இது குரானுக்கு முரண்படாது. ஏன்னா குரான் ஏற்கனவே சொல்லியிருக்கு, குரான் வசனமே மருந்து அப்படின்னு.
நோய் நிவாரணம் சொல்லியிருக்கு.
ஆமா, அது மட்டும் இல்ல, குரான்ல இன்னொரு வசனம் கூட இருக்குது. பதினாறாம் அத்தியாயம் அறுபத்தெட்டு அறுபத்தி ஒன்பதுல சொல்லப்படுகிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குரானுடைய அறுபத்தெட்டு அறுபத்தி ஒன்பதுல அங்கே தேனை பத்தி சொல்லப்படுகிறது. அங்கே அங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. மலைகளிலும் மரங்களிலும் மனிதர்கள் கட்டுப்படுவதும் கூடுகளை நீ அமைத்துக்கொள், பின்னர் ஒவ்வொரு கனிகளிலிருந்தும் சாப்பிடு, உமது இறைவன் பாதையில் எளிதாக செல், உமது இறைவன் தேனீக்களுக்கு அறிவித்தான், அதன் வயிர்களில் மாறுபட்ட நடைமுறை பானம் வெளிப்படுகிறது, அதில் மனிதர்களுக்கு நோய் நிவாரணம் உள்ளது தேன்ல.
தேன்ல.
இப்போ இங்க எல்லாம் என்ன பிரச்சனை அப்படின்னா, எல்லாத்துக்கும் நிவாரணம் இருக்குன்னு தான் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா?
இன்னொரு கேள்வி ஒண்ணு வருதுண்ணே, இல்ல எல்லா விதமான கனியிலும் தேன் உட்கார தேனி உட்காருமா?
ஆஹ் இது நீங்க நம்ம வந்து இஸ்லாமிய அறிஞர்கள்ட்ட இந்த மாதிரி ஒரு கேள்வி வைக்கும்போது ஒரு படத்தை எல்லாம் போட்டு காமிச்சாங்க.
சரி,
அந்த படத்துல ஏதோ ஒரு ஆப்பிள்ல போய் தேன் உட்காந்துருக்கு, இல்ல ஏதோ ஒரு பழத்துல போய் உட்காந்துருக்கிற மாதிரி எல்லாம் காமிக்க, கட்டடத்துக்கு மேலேங்களும் கூட தேன் எல்லாம் உட்காந்துருக்குது, மனுஷன் தலை மேல எல்லாம் தேன் கூடு கட்டிருக்கிறதா நான் வந்து போட்டோல எல்லாம் பார்த்தோம். அப்ப ஆப்பிள்ல இருந்து தேன் எடுக்குது அப்படின்னா ஆமா தேன் சரி. ஆனா இங்க வசனம் என்ன சொல்லுதுன்னா, எல்லா கனிகளிலிருந்தும் தேன் எடுக்குமா, எல்லா விதமான கனிகள்ல இருந்தும் தேன் எடுக்குமா தேனி.
எல்லா எல்லா விதமான கனி,
அப்ப இதை எங்க நிரூபிக்க முடியுமா? எல்லா கனிகள்ல இருந்தும் வந்து தேனை எடுக்கும் தேனி அப்படின்றத ஏதாவது நிரூபிச்சு, நம்ம எல்லா கனியும் வந்து இப்ப வாழைப்பழம் இருக்கு, எல்லாமே ஒரு கனி தானே, அப்ப முக்கனிகள்ல ஒண்ணு, அப்ப அது மாதிரி எல்லாம் கனிகள்ல கொண்டு வந்து அதுல இருந்து தேன் எடுக்கும் அப்படிங்கிறத ஒரு ஆராய்ச்சி பண்ணி நிரூபிச்சா வந்து இந்த வசனத்தை உண்மைப்படுத்த முடியும். சரி, நம்மளுடைய இது அது இல்லை. நம்ம முக்கியமா நம்ம என்ன சொல்ல போறோம் அப்படின்னா, இந்த இடத்துல வந்து தேனில வந்து நோய் நிவாரணம் இருக்கு. எதுக்கு நிவாரணம்? தேனை வந்து தேன்ல அது இருக்கு இது இருக்குலாம் சொல்லுவாங்க, இதுக்கு சேர்த்து சாப்பிடுங்க, அந்த மருந்து கூட சேர்த்திக்குங்க. எல்லாம் எந்த நோய்க்குன்னு சொல்லப்படலை இங்க, எல்லா நோய்க்கும் அங்க மருந்து இருக்கு.
எந்த நோய்க்கு?
அது அப்படிதான் நம்ம புரிந்து கொள்ள முடியும். குர்ஆன் வசனம் எல்லா நோய்க்கும் மருந்து.
ஆமா,
விஷக்கடிக்கெல்லாம் ஓதி பார்த்துருக்காங்க. அதாவது விஷம் முற்றின போது அந்த சமுதாயத்தாரில் இருந்தவங்க அன்னைக்கு வந்து தேள் கடிச்சதுக்காக குர்ஆன் வசனத்தை ஓதி பார்த்ததுக்கு அந்த விஷம் இறங்கிருச்சு. அந்த விஷம் இறங்குனதுக்காக முகமது அவர்களுக்கு வந்து அவங்க வந்து இது கொடுத்துருக்குறாங்க, எங்களுக்கு இந்த குர்ஆன் வசனம் இறங்குனது, அந்த குர்ஆன் வசனம் மூலமா சுகம் கிடைச்சிருக்கு அப்படின்னு காணிக்க கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம்? ஓ ஓகே, ஓதி பார்த்தா கரெக்டு தான், சரிதான் நீங்க பண்ணது அப்படின்னு முகமது அவர்கள் அங்கீகரித்திருக்கிறார். அப்ப என்ன அர்த்தம்? குர்ஆன் வசனம் ஓதுனா விஷம் இறங்கணும்னு அர்த்தம். அப்போ இன்னைக்கு இருக்கிற இந்த சகோதரர்கள், நம்மளை கேள்வி கேட்கிற சகோதரர்கள், இது போன்ற ஒவ்வொரு கிறிஸ்தவர்களிடத்திலும் கேள்வி கேட்கிற சகோதரர்கள், நீங்க அதை செஞ்சு காமிக்க முடியுமா பைபிள்ல இருந்து, இதை செஞ்சு காமிக்க முடியுமா பைபிள்ல இருந்து கேட்கிறாங்க. இப்ப நம்ம நாலு காரியங்களை அவங்க கிட்ட கேட்டிருக்கோம். ஒண்ணு, ஒரே புற்றுல இறை நம்பிக்கையாளன் வந்து ரெண்டு முறை தீண்டப்பட மாட்டான், அதை நம்ம ஒண்ணு செக் பண்ணணும் அப்படின்னு நம்ம கிட்ட கேட்டிருக்கோம். ஒருவேளை அவங்களால அது முடிஞ்சா செக் பண்ணி காமிக்கணும். இது வந்து நம்ம பொதுவான முஸ்லீம்கள்ட்ட இந்த மாதிரி கேள்வி எல்லாம் நம்ம கேட்க கூடாது, கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, இல்லைன்னா வைக்கிறது கிடையாது.
நீங்க சரியா சொன்னீங்க, எல்லாரும் இந்த கேள்வி வைக்கிறது இல்லை. ம்
அதனால நம்ம அவங்க கிட்ட போய் இதை மாதிரி செஞ்சு காமிங்க அப்படிலாம் சொல்ல மாட்டோம். ஏன்னா வேத வசனங்களை எடுத்துக்கிட்டு நீ இப்படி செய்ய முடியுமா அப்படி செய்ய முடியுமா நம்ம கிட்ட கேள்வி கேட்கிற, நிறைய இடத்துல கேள்வி கேட்கிற, நம்மளும் கேள்விப்படுறோம். அந்த சகோதரர் இப்படி கேட்கிறாரு, எங்க முஸ்லீம், எங்க அருகில் இருக்கிற ஒரு முஸ்லீம் சகோதரர் இந்த அமைப்பை சேர்ந்தவர், அவர் இப்படி கேட்கிறாரு அப்படின்னும் போது நம்ம திரும்ப கேட்க வேண்டியதா இருக்கு. அப்ப ஒண்ணு ரெண்டு ரெண்டு டைம் தீண்ட மாட்டான் ஒரே புத்துல அப்படிங்கிறத நிரூபிக்கணும். இன்னொன்னு, நோய் நிவாரணமாக அந்த குர்ஆன் வசனம் இருக்கிறது அப்படின்னும் போது அவங்களுடைய வசனத்தை வந்து ஒருவேளை அது பாம்பு கடிக்கோ இல்லை தேள் கடிக்கோ ஓதி அவங்க வந்து அதை நிரூபிக்கணும். ஏன்னா கேள்வி கேட்கறவங்க அதை நிரூபிச்சுட்டு தானே நம்மகிட்ட கேள்வி கேட்கணும், அதுக்கு அவங்க கடமைப்பட்டிருக்கிறாங்க. அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டா, தேன்ல வந்து மருந்து இருக்குன்றாங்க. தேன்ல என்னென்னத்துக்கெல்லாம் மருந்து இருக்குன்னு சொல்லப்படல. அப்ப குர்ஆன் சொன்னா எல்லாத்துக்கும் மருந்து இருக்குன்னு அர்த்தம். அப்ப அதையும் அவங்க நிரூபிக்கணும். தேனுக்கு வந்து இப்படி மருத்துவ மருந்து இருக்கு, அது எல்லா இதையும் மருந்தா இருக்கு. இப்ப ஏதாவது வியாதிக்கு தேனை மட்டும் தின்னுட்டு வந்து சுகம் பண்ணி காமிக்கணும். அப்ப அந்த மாதிரியும் அவங்க வந்து இந்த மாதிரி வியாதிகளுக்கு. அடுத்ததா வந்து நம்ம என்ன சொல்றோம்னா கருஞ்சீரகம். இதை வந்து நான் இந்த ஹதீஸை நான் ஏத்துக்க மாட்டோம்லாம் சொல்லி தப்பிச்சுக்கெல்லாம் போக முடியாது. ஏன்னா அல்லாஹ் சொல்லியிருக்கிறார், அல்லாஹ் சொல்லாம நபி சொல்ல மாட்டார். அப்போ நபி மூலமா சொல்லியிருக்கிற ஹதீஸ் என்னன்னா, கருஞ்சீரகத்துல சாவை தவிர எல்லா வியாதிக்கும் அதுல இருக்கு. அப்ப அது மட்டும் வந்து இப்போ வந்து நான் வந்து இதை ஏத்துக்க மாட்டேன்லாம் சொல்ல முடியாது. கருஞ்சீரகத்தை சாப்பிட்டு வியாதிகளை குணமாக்கி காமிக்கணும். அது வந்து அவங்களுக்கு வந்து முக்கியமானது. இது இல்லாம தான் இந்த அஜ்வா பேரிச்சம்பளத்தை சாப்பிட்டு விஷத்தை முறிக்கக்கூடிய சக்தி. ஏன்னா ஒரு ஹதீஸ் இருக்கு, நம்ம ஏற்கனவே நம்ம சொன்ன ஹதீஸ் ரொம்ப பிரபலமான ஹதீஸ் அது. பேரிச்சம்பளத்தை டெய்லியும் வந்து ஏழு பேரிச்சம்பளத்தை சாப்பிட்டு வந்தாங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து நீ விஷத்தை குடிச்சா உனக்கு வந்து ஒண்ணுமே செய்யாது அப்படின்னு அல்லாஹ் சொல்லியிருக்கிறார், நபி மூலமா சொல்லியிருக்கிறார். அப்ப அல்லாஹ் சொல்லியிருந்தா அது வந்து செய்யணும் இல்லையா? அல்லாஹ் சொன்ன காரியத்தை செய்யணும் இல்ல அவங்க, அதையும் நமக்கு செஞ்சு காமிக்கணும். அதுவும் வந்து குர்ஆன்ல இருக்கு, இது ஹதீஸ்ல இருக்கு. குர்ஆனுக்கு முரண்படாத ஹதீஸ். எந்த வகையில குர்ஆனுக்கு முரண்பட போகுது? முரண்படாது. அப்ப முரண்படாத ஹதீஸை அவங்க செயல்படுத்தி காமிக்கணும். டெய்லி வந்து ஏழு பேரிச்சம்பளத்தை சாப்பிட்டு ஒரு நாள் வந்து அவங்க வந்து விஷத்தை குடிச்சு வந்து நமக்கு காமிக்கணும்.
அப்ப நம்ம கிட்ட கேள்வி கொண்டு வந்து நாங்க விஷத்தை வச்சிருக்கிறோம், நாங்க அங்க வச்சிருக்கோம், இங்க வச்சிருக்கோம் போது அந்த விஷத்தை முதல்ல நீங்க குடிங்க, குடிச்சிட்டு எங்களுக்கு வந்து உங்களுடைய இதை காமிங்க அப்படின்றது. ஆனா நம்ம வேதத்தை பொறுத்த வரைக்கும் பரிசுத்த வேதாகமும் அது தெளிவா சொல்லுது, வந்து மலையை பெயர்ந்து சமுத்திரத்தை தள்ளுண்டு போன எங்களுடைய விசுவாசத்தினுடைய அளவு சிறிய விசுவாசமாக இருந்தாலும், எவ்வளவு குறைவான விசுவாசம் என்றாலும் அந்த குறைவான விசுவாசம் என்பது எங்களுடைய தேவன் எல்லாவற்றையும் எங்களுக்கு செய்யக்கூடியவர், அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் நாங்கள் வந்து ஒரு மலை அளவுக்கு இருந்தா கூட, ஒரு பெயர்க்க முடியாத ஒரு மலை போன்ற ஒரு காரியமா இருந்தா கூட அதை கூட பெயர்த்து விடுவார் அப்படின்னு நான் விசுவாசிக்கணும். அதான் என்னோட விலையேறப்பட்ட விசுவாசம். அடுத்தது, எனக்கு ஒரு பிரச்சனை வருது, எனக்கு ஒரு பாடு வருதுன்னும் போது எனக்கு அற்புதங்கள் வழியாக என் தேவன் எனக்கு விடுதலை தருவார். எனக்கு ஒரு ஒரு பிரச்சனை வரும்போது, ஒரு ப்ராப்ளம் வரும்போது அதன் மத்தியிலையும் அவர் வந்து எனக்கு விடுதலை செய்வார், என்னை காப்பாற்றுவார் அப்படிங்கிற வசனம் தான் அந்த மார்க் பதினாறுல நம்ம வாசிக்கிறோம். அது அப்போஸ்தலருக்கு நடைபெற்றிருக்கிறது. எத்தனையோ கோடிக்கணக்கான விசுவாசிகளுக்கும் அது மாதிரி சம்பவங்கள்ல தேவன் விடுதலை கொடுத்திருக்கிறார். அது மாதிரி அற்புதமான செய்திருக்கிறார். நான் கடவுளை நம்புறோம், நிச்சயமா அப்படி செய்யக்கூடியவர். அவர் இன்றைக்கும் ஜீவன் உள்ளவர், அதிசயங்களை அற்புதங்களை செய்கிறவர். இதுல நமக்கு எந்த ஒரு சந்தேகமும் நமக்கு கிடையாது.
ஆனா அற்புதமான ஆஹ், விளக்கங்கள், அற்புதமான கேள்விகள். கிட்டத்தட்ட அஞ்சு கேள்வி நம்ம இன்னைக்கு வச்சிருக்கிறோம். சரி, பார்ப்போம். ஆஹ், இருந்தாலும் ஆஹ், உண்மையாகவே நம்ம யோசிக்க வேண்டிய காரியங்கள் நிறைய உண்டு. நம்ம வந்து வேதத்தை படிக்கும்போது அதில் இருக்கிற மெய்யான கருத்து என்ன என்பதை படித்தால் நமக்கு அது பிரயோஜனமா இருக்கும். ரொம்ப சந்தோஷம் அண்ணே. பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, நான் அடிக்கடி சொல்லுவேன், வேதத்தை கேள்வி கேட்க வேண்டும் அல்லது ஏதாவது இதை குற்றம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம படித்தோம் என்றால் ஆஹ், வாழ்க்கை ஃபுல்லா நம்ம உட்கார்ந்து படிச்சுட்டே இருக்க வேண்டியதுதான். ஆனால் இந்த மகத்துவத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆஹ், இன்றைக்கும் கூட ஒருவேளை எல்லாரும் இப்படி கேள்வி கேட்பது இல்லை, எல்லார் வாழ்விலுமே இப்படி வேதத்துக்கு முரணா எழும்பி பேசுறதும் கிடையாது. ஆஹ், ஒரு சிலர் அப்படி எழும்பி பேசுவதும் கேட்பதும் உண்டு. ஆனால் இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசிக்கும் போது உங்களுக்கு தேவையான அற்புதம் என்றால், சரியா, தேவையில்லாம நான் அதை செய்யணும் இதை செய்யணும், இப்பவுமே எனக்கு ஒரு கட்டடம் வரட்டும், அது வரட்டும், இது வரட்டும், பிளைட் வாங்கணும், இப்படியெல்லாம் நம்ம வந்து அளவுக்கு மிஞ்சி, கடவுளுக்கு தெரியும் நமக்கு என்ன தேவை, நமக்கு எது தேவையில்லை, எல்லாம் தெரியும். அதனால உங்கள் தேவை உண்மையா இருக்கும் என்றால், உங்களுக்கு உண்மையாகவே வியாதியிலிருந்து விடுதலை வேண்டும் என்ற ஒரு வேண்டுதல் இருக்குமானால் விசுவாசத்தோடு நீங்கள் ஆண்டவரை கேட்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் அற்புதம் செய்வார். அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றும் இல்லை. அவர் உயிரோடு இருக்கிறார், அவர் ஜீவனோடு இருக்கிறார், அவர் மரித்தவர் அல்ல. அவர் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து இன்றைக்கும் நம்முடைய ஜபங்களுக்கு பதில் கொடுக்கக்கூடியவர். பிரியமானவர்களே, இன்னைக்கு உங்க வீட்டுல என்ன பிரச்சனைகள் போராட்டங்கள் இருந்தாலும் விசுவாசத்தோடு கேளுங்க. இயேசுவே, எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க, எனக்கு அந்த தேவை இருக்கு, கேளுங்கள். உங்கள் தேவை என்னவென்று ஆண்டவருக்கு தெரியும். விசுவாசத்தோடு கேட்பீர்களானால் இம்மூவபிள் திங்ஸ், அசைக்க முடியாததை கூட அவர் அசைத்து காட்டுவார். நிச்சயமா உங்களுக்கு செய்வார். ஆனால் தேவை இருக்க வேண்டும். சும்மா ஏதாவது ஒரு கிண்டலுக்காக நக்கலுக்காக அதை செய்வாரா இதை செய்வாரான்னு சொல்லி வாதத்துக்கு வேணா இது வந்து ஒருவேளை பார்க்கறதுக்கு அது நகைச்சுவையா இருக்கலாம். வாழ்க்கையை யோசித்து பாருங்க. இயேசு இன்னைக்கும் அற்புதம் செய்கிறவர். வேதத்தில் ஒரு வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்க விரும்புகிறேன். மத்தேயு சுவிசேஷத்துல எட்டாம் அதிகாரத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு குஷ்டரோகியை சுகமாக்குகிறார். என்ன அற்புதமாக அவர் சொல்லுகிறார் பாருங்களேன். அந்த வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாக என்றார். உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான். இயேசு கிறிஸ்து சித்தமுண்டு சுத்தமாக என்று சொன்னார். அவனுக்கு அது தேவை. இயேசு செய்தார். கூப்பிட்டான், இயேசு பதில் தந்தார். கூப்பிடலாமா? கேட்கலாமா? இன்றைக்கும் அற்புதம் செய்வார். ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, இந்த நல்ல ஆசீர்வாதமான இரவு நேரத்திற்காக உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, யார் யார் என்னோடு இணைந்து இந்த ஜெபத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்களோ, விசுவாசத்தோடு ஆண்டவரே எனக்கு ஒரு அற்புதம் செய்யும் என்று கேட்கிறார்களோ, அவர்களுக்கு அற்புதம் செய்யும். யார் யாருக்கு என்னென்ன தேவை உண்டோ ஆண்டவரே, உம்மால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீர் சொல்லாகும், நீர் கட்டளையிட நிற்கும். உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும், வியாதி படுக்கையை மாற்றும். ஆண்டவரே, இந்த கடனில் இருந்து ஒரு விடுதலை தாரும். உடைய பிள்ளைகளுடைய பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலை தாரும். எல்லா விதமான சரீரத்தில் இருக்கிற வியாதிகளும் சரும வியாதிகளும் எலும்பு சம்பந்தப்பட்ட வியாதிகளும் மாறி போகட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். என்னுடைய நாமத்தினாலே நீங்கள் கேட்கும் பொழுது பெற்றுக்கொள்வீர்கள் என்று நீர் சொன்னீரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் கேட்கிறோம். அப்பா, யார் யாருக்கு சுகம் கொடுக்க வேண்டும் என்று உம்முடைய சித்தமோ இன்று இந்த இரவு உம்முடைய பிள்ளைகளை தொட்டு சுகமாக்கும், அற்புதம் செய்யும். உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். எங்கள் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, தொடர்ந்து ஜெபியுங்கள், தொடர்ந்து விசுவாசியுங்கள். அவர் அற்புதமானவர், அற்புதங்களை செய்வார். மீண்டும் கிறிஸ்தவம் ஒரு இனிய அனுபவம் என்ற நிகழ்ச்சியில் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் வாழ்வில் ஒரு இனிய அனுபவத்தை வரும் வாரம் முழுவதும் கர்த்தர் கொடுப்பாராக. ஆமென்.
நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி post box number six nine six nine, Alvar Thirunagar, Chennai eighty seven.